Hi friends, இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு low budget வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு 800 ஒன்று, வேகனார் ஒன்று பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே low budget, ரெண்டுமே 1 லட்சம் ரூபாய்க்கு உள்ள பட்ஜெட் தான். இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா Maruti 800 1999 மாடல். இது வந்து ஒரு low budget வண்டி தாங்க. டயர் எல்லா டயருமே ஒரு ஆஃப் கண்டிஷன் மேலே தான் இருக்கும். எல்லா டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. 1999 மாடல். வண்டியில் வந்து எஃப்சி வந்து 2027 வரைக்கும் இருக்குது. 99 மாடல் 2027 வரைக்கும் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் வந்து சூப்பரான கண்டிஷன். சீட் கவர் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கும். எடுத்தோம் இந்த இன்டீரியர் அது செலவழிச்சு இது செலவழிச்சு இந்த மாதிரிலாம் இருக்காது வண்டி. மற்றபடி வண்டியில் வந்து ஆடியோ வந்து ஒர்க்கிங். 1999 மாடல் 2027 வரை லைஃப் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 58,000 தான் கோட் பண்ணுறாங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ஒர்க்கிங். 99 மாடல் 2027 வரை லைஃப் இருக்குது. வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 58,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டம், நம்ம பாலாகாஷா தான் பார்க்கணும். இந்த 800 இந்த 58,000 வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, நேரில் வந்து செக் பண்ணுங்கள். கரெக்டாக நெகோஷியபிள் பேசிக்கலாம். இல்லை 58,000 58,000 கிடையாது, கொஞ்சம் பேசிக்கலாம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், இன்ஜின் எல்லாம் ஒரு சூப்பரான கண்டிஷன் இருக்குது. உங்களுக்கு இன்ஜினோட வியூலாம் காமிச்சிருக்கோம் பாருங்கள். 99 மாடல் 27 வரை லைஃப் இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் 58,000 மட்டும்தான். நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். நம்ம பாலாகார்ஸ் வந்து மோஸ்ட்லி 800 வந்து நிறைய இடத்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. 800 பாலானே உங்களுக்கு ஒரு நேமே இருக்குது, அதிகமாக கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, கட்டாயம் நெகோஷியபிள் உண்டு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா வேகனார் தான் பார்க்குறோம். ஆல்ரெடி ஒரு 800 பார்த்தாச்சு, ரேட் வந்து 58,000. இப்போ அடுத்து வந்து ஒரு வேகனார் பார்க்கோம். இந்த வேகனார் மாடல்னு பார்த்தீங்கன்னா 2004 மாடல். வண்டியோட சைடுக்கெல்லாம் பாருங்கள், வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும். வண்டி வந்து ரீபெயிண்ட் தான். பேக் சைடு வியூவெல்லாம் பாருங்கள். வண்டி வந்து ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஏற்ற வண்டின்னு சொல்லலாம். 2004 மாடல். இது ஒரு லைஃப்னு பார்த்தீங்கன்னா 2026 டிசம்பர் வரைக்கும் இருக்குது. 2004 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் வந்து 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சைடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். சீட் கவரெல்லாம் குட் கண்டிஷன். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஏற்ற வண்டி இதுவும் சரி, அந்த 800 சரி, ஒரு லோ பட்ஜெட்டுக்கு நம்ம எடுத்து ஓட்டி பழகணும். கொஞ்ச நாள் ஃபேமிலியில் வச்சு ரன் பண்ணணும்னா இந்த மாதிரி வண்டி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி தான் கொடுக்க போகிறோம். 2004 மாடல் வேகனார், லைஃப் வந்து 2026 டிசம்பர் வரைக்கும் இருக்குது. பேக் சீட்டு வரலாம் சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 75,000 ரூபா மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தா ரெண்டு வண்டி, அதாவது 800உம் வேகனார் வந்து நம்ம பாலா கார்ஸில் தான் இருக்குது. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மேபி இந்த ரெண்டு வண்டியில் எந்த வண்டி பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம ஷாப் இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டினங்கிற இடத்துல தான் இருக்குது.
உங்களுக்கு ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கார் எப்படி இருக்குன்னு நம்ம விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வந்து எடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.